இதை அப்படியே ரசிச்சுனே என்ன ஒரு பியூட்டிஃபுல் வியூ பார்த்தீங்களா? அப்படியே அகத்தியர் ஃபால்ஸ் மேலே ஒரு பதிமூணு கிலோமீட்டர் மேலே வந்து அந்த இன்னொரு ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். குற்றாலத்துக்கு வந்தோன்னா இதெல்லாம் மிஸ் பண்ணக்கூடாத இடம். எல்லாம் வரும் குற்றாலம் மெயின் ஃபால்ஸு, பழைய குற்றாலம், அது இதுன்னு பார்த்துட்டு போவோம். பாருங்க, இதுதான் சீசனில் அப்படியே இங்கே தான் சொரிமுத்து அய்யனார் கோயில். காரையாறு அணைக்கு போகல அங்கே ஃபால்ஸுக்கு. ஸோ நம்ம வந்துட்டோம். சரி, இதை சொரிமுத்து ஐயனாரை பார்த்துட்டு போவோம் அப்படின்ற ஒரு இதுக்கு வந்துட்டோம். இதுவும் பார்க்க வேண்டிய கோயில் தான், ஐயனார் கோயில். மலை மேலே இருக்குது. அங்கே நம்ம அகத்தியர் ஃபால்ஸ் போனோம்ல, அங்கேருந்து ஒரு தேர்ட்டீன் டு ஃபோர்டீன் கிலோமீட்டர்ஸ் வரும். சரி, வந்துட்டோம். நம்ம வந்து வந்ததுக்கு இந்த கோயிலை அதை பார்த்துட்டு போவோம் அப்படின்ற மாதிரி தான். இங்கேயும் குளிக்கிறதுக்கெல்லாம் இடம் இருக்குது. சூப்பரான பிளேஸ்லாம் இருக்குது. ஆ குளிக்கிறதுக்கும் தனி இடம் இருக்குது. அங்கே மேலேருந்து வருது இல்லை தண்ணி. இங்கேயும் குளிக்கலாம், அதையும் காட்டுறேன் உங்களுக்கு.
குளிக்கிற ஆளுங்க என் கூட குளிச்சுட்டு என்ன வியூ பார்த்தீங்களா, சரியாக இருக்கு பாருங்க இடம். மழை வேற தூறிட்டு இருக்கு. கோயிலுக்கு வர்றது ஒன்று இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு குளிச்சுட்டு ஒரு தரிசனம் பண்ணுறதுன்றது அது ஒரு வேற வேற லெவல் இருக்கும். பாருங்க இந்த குளிக்கிற இடம் இதுதான் சொரிமுத்து அய்யனார் கோயில். நம்ம வரோம், சும்மா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். நல்லா இந்த மாதிரி இயற்கை எழில் சூழ்ந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா இங்கே வந்து தாராளமாக என்ஜாய் பண்ணலாம். தண்ணி எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். மக்களுக்கு எவ்வளோ சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க. பிளாஸ்டிக்கை யூஸ் பண்ணாதீங்கன்னா எல்லாம் மேக்ஸிமம் பிளாஸ்டிக்கை தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அதெல்லாம் கொஞ்சம் இங்கே வரவங்க கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். சரி வாங்க, நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே எடுக்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம வெளியோட எடுத்துகிட்டு உள்ளே போய் தரிசனம் பண்ணிட்டு வருவோம். இதுக்கு மேலே ஒரு ஃபால்ஸ் இருக்குது. அதுக்கு வந்து என்னென்னா அலோடு இல்லை. காரையார் ஃபால்ஸுன்னு பேர் அது. காரையார் I think falls இருக்குது, நல்லாயிருக்கும். நாங்கள் இது போட்டில் போய் போகிற மாதிரி இருக்கும். அது கம்பல்சரி பார்க்கணுன்னு நினச்சேன், பார்க்க முடியல. சூப்பராக இருக்குல்ல இடம். எனக்கு இந்த இடத்தோட இவங்கள பார்த்தா தான் பயமாக இருக்குது. அவங்க இடத்துக்கு நம்ம வந்திருக்கோம், நம்ம அவங்களுக்கு குறை சொல்ல முடியாது.
இதுதான் இந்த sorimuthuayyanar கோயில் போகிற வழி. குளிக்கிறவங்க குளிக்கலாம். நம்ம அப்படியே வாங்க, அப்படியே உள்ளே போய் சாமி தரிசனம் பண்ணுவோம்.